acceptance. எந்த விஷயத்துக்குமே ஒரு உறவு முறையோ குடும்பத்திலேயோ ஃப்ரெண்ட்ஷிப்லேயோ பிஸ்னஸ்லேயோ எந்த ஒரு இதுலேயும் வந்து அக்செப்டன்ஸ் முக்கியம். இவங்க வந்து நீங்கள் ஒத்துக்கலைன்னு சொல்லுங்கள். சப்போஸ் ஒரு மனைவி வந்து ஒரு ஏதோ ஒன்று கேட்குறாங்க, அந்த இதை வந்து உங்களுக்கு அது பிடிக்கல, அதை வேண்டான்னு சொல்கிறீங்க. அது நிச்சயமாக தெரியும் அவங்களுக்கு அது பிடிக்கும்னு. ஆனால் உங்கள் மனசுக்குள்ள நான் நினைச்சதை சாதிக்கணும்னு ஒன்று இருக்கும். ஏதோ இல்லை உங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கலாம். அந்த இடத்துல சொல்லும்போது அதில் உறவுகளில் விரிசல் ஏற்படும். அதுக்கப்புறம் பல விதங்கள் எதிர்த்தாலும் ஒவ்வொரு விஷயத்துலையும் மைண்டு சேலஞ்சு பண்ணி நம்ம வெற்றி அடையணும்னு பார்க்குறோம். அதில் நம்ம தோத்துடணும் ஃப்ரெண்டுக்கிட்டேயோ நண்பர்கிட்டயோ. அதனால் நம்ம ஷேம் ஆகிறோம், என்னடா நமக்கு அடிமையாகிறோம், என்ன அது நம்ம இப்படின்னா அவர் அடிமையாகிறது அவங்ககிட்ட நம்ம மேலே நியாயம் இருக்கு இல்லையா? நியாயம் இதெல்லாம் பார்க்கக்கூடாது. நியாயம் தர்மம் இதெல்லாம் தூக்கி ஏற கட்டிடுங்க. நல்லா போகணும், ரூட் அழகாக போகணும். வேலையிலையோ ஃபேமிலி ரொம்ப ஈஸி. அக்செப்டன்ஸில் அது வந்து நான் ஒரு ஃபேமிலியில் ஒரு இதோ ஒரு மனைவி இதோ சொல்லியிருக்கேன். அதே மாதிரி தொழில் மாதிரி தான். அவன் வந்து கேட்குறாரு பாஸ் வந்து, என்னப்பா உனக்கு வந்து இந்த விஷயத்தில் நீ வந்து இதெல்லாம் நீ செய்யவே பண்ணலையெல்லாம் முடிச்சிருக்கியான்னும் போது அது எப்படி நீங்கள் கேட்கலாம்? நல்லா உண்மையிலேயே நீங்கள் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப அருமையாக இருக்குது, உங்களுக்கு ஒரு திருப்தியும் இருந்தது, அது செஞ்சுருக்கீங்க. ஆனால் அவர் பார்க்கும்போது அவர் ஏதோ மைண்டு இருக்கார். ஆனால் இந்த மைண்டில் அவர் இங்கே இல்லை, வீட்டில் ஒய்ஃபு கிட்ட ப்ராப்ளமோ இல்லை வேறு ஏதோ ப்ராப்ளமோ இல்லை ஃபைனான்ஸ் பண்ண வேண்டிய விஷயங்கள் வேறு ஏதாவது இருக்கோ பிஸ்னஸ் தெரியாது. அதனால் அந்த நேரத்தில் அந்த அவர் கேட்கும்போது உடனே அவர்கிட்ட நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, சரி சார் அது என்ன பெரிய ப்ராப்ளம் ஒன்றும் இல்லையா, கரெக்டு தான், நீங்கள் சொல்கிறது கரெக்டு, நான் நல்லா பண்ணிடுறேன், மேற்கொண்டு பண்ணுறேன், இதில் நீங்கள் பண்ண சொல்றீங்க நான் பண்ணுறேன், அதுக்கு இன்னொரு சான்ஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி இல்லை நல்லபடியாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். போனால் அவங்க என்ன ஆகும்னா, அதுக்கு பிறகு நீங்கள் பண்ண பர்ஃபெக்ட் ஒர்க்கு நீங்கள் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதுக்குள்ளே அவரே வந்து சொல்லுவார், அடட நான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா, நீ நல்லா பண்ண மேட்டர்லாம் நான் பார்த்தேன், செக் பண்ணேன், டைம் நேற்று ஏதோ ஒரு மூடியில் பேசும்போது இப்படி பண்ணிட்டேன், அதனால தான் அது வந்து தவறாக வந்தது, ஐம் சாரின்னு வந்து முதலாளியே அந்த ஓனரே வந்து அவங்க தொழிலாளிகிட்டயோ அவங்க ஒர்க் பண்ணுற ஒரு சாதாரண ஆள்கிட்டயோ வந்து அவர் பேச முடியும். ஏன்னா அவர் பெர்ஃபெக்ஷனாக இருக்குது. அதனால இதுக்கு என்ன ஆக்ஷனை கொடுக்கறதுக்கும் அக்செப்டன்ஸ். இது தொழிலில் முடிஞ்சு போச்சு. முதல்ல குடும்பம், ரெண்டாவது தொழில். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸில் வந்து சொல்கிறான், வந்த உடனே இந்த மாதிரி எனக்கு இருக்குது ஒரு இடம், நான் இந்த மாதிரி போகணும், இங்கே ஒரு ஊருக்கு போகணும், அந்த பிஸ்னஸ்லாம் மாற்ற வேண்டியிருக்கு. அப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து அது ரொம்ப நெருங்கிய நண்பன், அது உங்களுக்கு அவ்வளோ விருப்பம் இல்லை, அது இது பண்ணுறீங்க. அதனால் இது வந்து அது வந்து ஒரு மனக்கசப்பு உண்டு ஒன்று. சரி அவருக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு, நம்ம நல்ல உண்மையிலே அந்த இடம் போனால் அவருக்கு பிரச்சனை வரும்னு உங்களுக்கு தெரியும் நல்லா, அதை மறைமுகமாக சொல்கிறீங்க, அவ்வளோதான். அதுக்கு பிறகும் அவர் சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கணும்.